தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் இரண்டு இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் எண்பத்தி ஐந்து குரல் எண் எட்நூத்தி நாற்பத்தி மூன்று அறிவிலார் தாம் தம்மை பீழிக்கும் பீழை சிறுவார்க்கும் செய்தல் அரிது ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் அறிவற்றவர் தம் அறியாமையால் அடைகின்ற துன்பம் அவர் தம் பகைவர் கூட அவருக்கு செய்ய முடியாததாகும் அறியாமையிலும் மேலான துன்பம் வேறொன்றும் இல்லை இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் எதிரியினால் வரக்கூடிய துன்பத்தை விட கொடுமையானது